அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னா, சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்ப படிவங்கள் அரசாங்கத்தால கோரப்பட்டிருக்குது. ஆஹ் வழமையா ஓஎல் பரீட்சைகள். இந்த ஓஎல் பரீட்சையை பொறுத்தவரை சாதாரணமாக பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகள் வழமையை போல எழுதி கொள்வாங்க. ஆனால் விசேடமாக நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டியது, ஏற்கனவே ஓ லெவல் முடிச்சு ஏ லெவல் படிச்சோ அல்லது ஏ லெவல் படிக்காமலோ ஓ லெவல் மீண்டும் ஒரு முறை ஓ லெவல் பரீட்சைக்கு தோற்ற வேண்டிய அத்தியாவசிய தேவையில் இருக்கிறவங்க யார், என்ன மாதிரின்றதான் பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமையான ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பு உயர்தரத்தோட அதை ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சுக்கொண்டு கால் பண்ணப்பட்டா, அதாவது டிகிரி தேவையில்லை, நீங்க ஒரு உயர்தர மாணவர்களுக்கான எம்எஸ்ஓ எம்ஏ பரீட்சைகள் அப்படியான பரீட்சைகள் கோல் பண்ண படைக்கல ஓ லெவல் ரிசல்ட்ஸையும் அவங்க ரிக்வயர்மெண்ட்டாக கேட்பினும். அந்த டைம்ல அவங்க கேட்கறது ஆறு பாடங்கள்ல சித்தியோட தமிழ், மேத்ஸ் போன்ற பாடங்கள்ல சீதர சித்தி, சில நேரத்துல ஆங்கிலத்துல சீதர சித்தி. இந்த இடங்கள்ல வளமையாவே கணக்கு பிள்ளைகளுக்கு ஒரு நெருக்கடி வாரது. ஓஎல்ல இங்கிலீஷ்ல எஸ் இருக்கிறது, மேத்ஸ் பாஸ் பண்ணாம விட்டது, மேத்ஸ்ல எஸ் இருக்கிறது, இப்படியான பிரச்சனைகள். அப்ப இப்படியான ஆட்கள் கட்டாயம் நீங்க மீண்டும் ஒரு பரீட்சைக்கு தோற்றி உங்களோட ஆறு பாடங்கள்ல சித்தி எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. உங்களுக்கு நல்ல ஐடியா என்னன்னு சொன்னா, நீங்க ஓஎல் பரீட்சையில இருக்கக்கூடிய முக்கியமான ஆறு பாடங்கள், அதாவது விருப்பத்துக்குரிய மூன்று பாடங்களை விட்டுட்டு அந்த முக்கியமான ஆறு பாடங்களையும் நீங்க ஒரேடியாகவே திரும்ப போட்டு அதை எழுதி ஆக குறைஞ்சது ஆறு பாடத்திலையும் ஆறு சி ரிசல்ட்ஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, நீங்க எந்த ஒரு வேலை வாய்ப்புக்கோ அல்லது ஒரு அரச நியமனத்துக்கோ விண்ணப்பிக்கல உங்களுக்கு எந்த குறைபாடுகளும் வராது. ஆனால் அப்படி இல்லாம நீங்க சில பாடங்களை வளமையாக பிள்ளைகள் என்ன செய்யற, இங்கிலீஷை மட்டும் போட்டு எழுதுறது, மேத்ஸை மட்டும் போட்டு எழுதுறது. அப்போ ஒரு பிரச்சனை வரும் என்னன்னு சொன்னா, நீங்க அப்படி எழுதிட்டு நீங்க திருப்பி ஒரு வேலைக்கு போய்க்கல ஒரு ஷையில அவங்கள அந்த ரிசல்ட்ஸ் வேணும், அதாவது ஒரு ரிசல்ட் ஷீட்ல வேணும்ன்றது அதன் அர்த்தம். அப்படியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் தவற விடப்படும். ஆகவே இயலுமானவரை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆறு பாடத்தையும் திரும்ப போட்டு எழுதுறதுக்குரிய வழிமுறையை பார்க்கறது பெட்டர் சாய்ஸ். அப்படி இல்லை உங்களுக்கு அது அப்படி கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா, நீங்க செய்யக்கூடிய வேற வகைன்னு சொன்னா மேத்ஸ், தமிழ், ஆங்கிலம் இந்த மூன்று பாடத்தையும் கட்டாயம் சி தர சித்திக்கு மேல, சி அல்ல சிக்கு மேல ரிசல்ட்ஸ் எடுத்து வச்சீங்கன்னா போதும். ஆனா என்ன, சில நேரங்கள்ல ஒரு ஷைல கேட்கல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இதை பார்த்து இதுக்கேற்ற மாதிரி இந்த திட்டமிட்டு கொள்ளுங்க. ஏழு மணி வரை பரீட்சைக்கு அப்ளை பண்ணி இந்த பரீட்சையினூடாக உங்களுடைய தராதரத்தை அரச மற்றும் கல்வி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்திக் கொள்ளுங்கன்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலதிகமான ஆலோசனை எழுத வேண்டாம், கார்த்திகேயனையோ அல்லது தலைமை அலுவலகத்தையோ நாட முடியும். நன்றி, வணக்கம்.